இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 119:77 நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கியே காத்திருப்பதையும், ஆண்டவரே நான் பிழைத்திருக்கும்படிக்கு உம்முடைய இரக்கம் எனக்கு கிடைப்பதாக என்று வேண்டிக் கொள்ளுகிற ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் யாருக்கு இரக்கம் காண்பிக்கிறாரே என்றால், ஓசியா 14:3 நாம் வாசிக்கின்ற போது, திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான். திக்கற்றவன் என்ற வார்த்தை சரீர பலவீனமோ அல்லது பொருளாதார சூழ்நிலையில் மிகவும் மோசமான ஒரு நிலையோ காணப்படுகின்ற பொழுது, எல்லாரும் கைவிட்டு விட்ட அந்த நிலைமையிலே ஒருவேளை மருத்துவ சிகிச்சையை நாம் எடுத்துக்கொண்டே இருக்கலாம். திடீரென்று வியாதி அதிகரிக்கின்ற பொழுது இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று மருத்துவர்கள் கூறுகின்ற அந்த நிலையிலே ஆண்டவரிடத்திலே இரக்கம் உண்டு என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான். நாம் சுவிசேஷ வாக்கியத்தை வாசிக்கின்ற பொழுது, பர்திமேயு என்ற குருடன் பாதை அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டான். ஏனென்றால் இயேசு ஒருவரே என்னுடைய குருடான கண்களுக்கு ஒரு ஒளியை தர முடியும் என்று அவன் நம்பியிருந்தான். இயேசு அவ்வழியாய் வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடனே, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். அநேகர் அவனை அதட்டினார்கள். ஆனால் முன்னிலும் அதிகமாய் ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்து ஒருவரே இரக்கம் பாராட்டுகிறவர், இயேசு கிறிஸ்து ஒருவரே அற்புதம் செய்கிறவர், இயேசு கிறிஸ்து ஒருவரே என் கண்களுக்கு பார்வை கொடுக்கிறவர் என்று நம்பி அவன் கூப்பிட்டான். வேதம் சொல்லுகிறது, இயேசு நின்றார், அவனை அழைத்தார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நான் பார்வையடைய வேண்டும் என்று சொன்னான். ஆண்டவர் அவனுக்கு பார்வை கொடுத்தார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது.
எனவே நம்முடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நம் மீது தயை வைக்கிறார், நம் மீது இரக்கம் வைக்கிறவராக காணப்படுகிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறையாக உள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய இரக்கம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயந்து வாழுகிறார்களோ, பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறார்களோ, பரிசுத்தமாய் நீதியாய் வாழுகிறார்களோ, அவர்களுடைய தலைமுறை தலைமுறைக்கும் அவருடைய இரக்கம் பெரியது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இப்பொழுதோ இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நீங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறீர்கள். முன்னே தூரமாய் இருந்தீர்கள், முன்னே அசுத்தமாய் இருந்தீர்கள், முன்னே தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தீர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே கழுவப்பட்ட பின்பு நீங்கள் இரக்கத்தை பெற்றுக் கொண்டீர்கள் என்பதாக வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் பிழைத்திருக்கும்படிக்கு, நான் இன்னும் வாழும்படிக்கு, நான் இன்னும் உம்மை ஆழமாய் அறிந்து கொள்ளும்படிக்கு உம்முடைய இரக்கங்கள் என் மீது காணப்படட்டும். இந்த வியாதியிலே நான் மடிந்து போய்விடக்கூடாது. மாறாக நான் உம்முடைய இரக்கத்தினாலே அற்புதங்களை பெற்று உமக்காக பலமாய் வாழ வேண்டும். இந்த நெருக்கத்திலே நான் விழுந்து போகக்கூடாது. மாறாக நெருக்கத்திலே உம்மை நோக்கி கூப்பிட்டு உம்முடைய இரக்கத்தை பெற்று உமக்காக பலமாய் செயல்படுகிற ஒரு நபராக மாற வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக பாவம் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பலத்து காணப்படுகிற இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாய் வாழுகின்ற அந்த கிருபையை பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக. ஆண்டவரே, எங்களை உயிர்ப்பியும், எனக்கு இன்னும் பலனை தாரும், இன்னும் ஜீவனை தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவர் தமது மிகுந்த இரக்கத்தினாலே உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் இன்னும் கர்த்தருக்காய் பலமாய் எழும்புவீர்கள், பலத்த சாட்சிகளாய் எழும்புவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.